சிவ சங்கரா சிவ சங்கரௌரிய சிவ.
சந்திர சூரிய சதா பிட்டு நேர்பட மண் சுமந்த பேருந்துரை பேரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனே உன்னை சாந்திலே. சிட்டனே சிவ லோகனே சீரு நாயினும் கடை அயவன் கட்டனே நயம் ஆட்கொள்வாய் வந்து காட்டினாய் கழு குன்றிலே. சங்கரா
சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சந்திர சூரிய சதா சிவ.
புணுநாததோர் அன்பு பூண்டு போருந்தினாடோறும் போற்றவும் நாணநாததோர் நாணமீதின துக்கடலுழழுந்தவும் பெணநாத பேருந்துரை பேரும் தோணி பற்றியு கைத்தலும் காணனாத்தீரு கோலனே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. சங்கரா
சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சந்திர சூரிய சதா சிவ.
வாரேனிதோ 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 கைலை வாரேனிதோ நான் வாரேனிதோ வாரேனிதோ கைலை வாரேனிதோ கைலை என்று அந்த கைலாயத்திலே காரைக்கால் அம்மையார் செல்லக்கூடிய மோட்சம் பெறுவதற்காக செல்லும் பொழுது அந்த பாதமாகப்பட்டது கைலாயத்திலே பட்டால் பாவம் என்று தலைகீழாக சென்று மோட்சம் அடைந்தாராம் காரைக்கால் அம்மையார்.
ஓர ஆமாங்க. ஆஹா. ஆஹா. ஆமாங்க. ஆஹா.
உடல் நரம்புகள் அந்த சதைகள் எல்லாம் விழுந்து எலும்பு கூடாக செல்வதை பார்த்தவுடனே கைலாயத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மனம் தாங்க முடியாமல் வரக்கூடியவர் எனது தாய். சிவபெருமான் சொல்றாரு, சிவபெருமானுக்கு தாயும் இல்லை தந்தை இல்லை.
ஆஹா. ஆஹா.
வரக்கூடிய அந்த தாயாரை பார்த்த உடனே இவ்வளவு வருத்தப்பட்டு வருகின்றாரே, எனக்காக என்னை பார்க்க வருகின்றாரே என்று கைலாயத்திலே இருந்து வெளியே வந்து காரைக்கம்மா காரைக்காலம்மையாரை பார்த்து அவரை தனது தாயாகவே ஏற்றுக்கொண்டு திருவாலங்காட்டிலே மோட்சமடைய செய்தாராம் சிவபெருமான்.
ஆஹா. ஆஹா.
அப்படியாக மகேஸ்வரி அம்மாள் அவர்கள் காரை